வீடு கட்டும் ஒப்பந்தத்தை பார்வையிட வேண்டும் என கூறி அழைத்துச் செல்லப்பட்ட கமல் சம்பத்தின் கழுத்தை நெரித்து கொலை செய்துவிட்டு அவர் அணிந்திருந்த தங்க நகைகளையும் அவரிடம் இருந்த பணத்தையும் கொள்ளையடித்தனர். தங்க நகைகள் மற்றும் பணத்தை கொள்ளையடிக்கவே இந்த கொலையை செய்தோம் என்று குருநாகல் தொழிலதிபர் கொலையில் முக்கிய சந்தேக நபராக கருதப்படும் இருபத்தொன்பது வயது இளைஞர் போலீசாரிடம் வாக்குமூலம் அளித்தார். இதன்படி திருடப்பட்ட நான்கு தசம் எட்டு மில்லியன் மதிப்புள்ள தங்க நகைகள், ஒன்று தசம் நான்கு மில்லியன் பணம் மற்றும் ஒரு கையடக்க தொலைபேசி ஆகியவற்றை போலீசார் மீட்டுள்ளனர். குருநாகல் மில்லாவ பகுதியில் ஒரு கோடீஸ்வர தொழிலதிபரை கடத்தி கழுத்தை நெரித்து கொலை செய்து அவரது உடலை காரில் வைத்து எரித்து ஐந்து லட்சம் ரூபாவுக்கும் அதிகமான மதிப்புள்ள தங்க நகைகள் உள்ளிட்ட விலைமதிப்பற்ற பொருட்களை கொள்ளையடித்த பத்தொன்பது மற்றும் இருபத்தொன்பது வயதுடைய இரண்டு முக்கிய சந்தேக நபர்கள் நேற்று முன்தினம் போலீசாரால் கைது செய்யப்பட்டு விசாரிக்கப்பட்டனர். இந்த குற்றத்தை செய்த இருபத்தொன்பது வயதுடைய பிரதான சந்தேக நபர் கொலை செய்யப்பட்ட கமல் சம்பத் குருப்புவின் ஹோட்டலின் முன்னாள் ஊழியர் ஆவார். தொழிலதிபரின் தங்க நகைகள் மற்றும் விலையுயர்ந்த பொருட்களை கொள்ளையடிக்கும் நோக்கில் இந்த கொலை செய்யப்பட்டதாக விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. கைது செய்யப்பட்ட இருபத்தொன்பது வயதான பிரதான சந்தேக நபர் ஐந்து மாதங்களுக்கு முன்பு சம்பத் குருப்புவுக்கு சொந்தமான ஹோட்டலில் பணிபுரிந்தார். பின்னர் அங்கிருந்து அவர் வெளியேறியுள்ளார். எனினும் தொழிலதிபரோடு தொடர்ந்தும் தொடர்பில் இருந்துள்ளார். பிரதான சந்தேக நபர் மகாவா பகுதியைச் சேர்ந்த பத்தொன்பது வயது நண்பரோடு சேர்ந்து தொழிலதிபரை கொலை செய்து அவரது தங்க நகைகள் மற்றும் பணத்தை கொள்ளையடிக்க திட்டமிட்டிருந்தார். இதன்படி கடந்த இருபத்தி ஐந்தாம் திகதி காலை இருபத்தொன்பது வயதுடைய பிரதான சந்தேக நபர் தொழிலதிபரின் தொலைபேசிக்கு அழைத்து ஒரு நண்பருக்கு சொந்தமான நிலத்தில் வீடு கட்ட விரும்புவதாக கூறி அதை ஆய்வு செய்ய வருமாறு கேட்டுக்கொண்டார். ஒப்பந்த வீடு கட்டும் தொழிலை நடத்தி வந்த சம்பத் குருப்பு அன்று காலை தனது தலைமுடியை வெட்டிக்கொண்டு இருபத்தொன்பது வயதான அந்த இளைஞரை சந்திக்க சென்றுள்ளார். கந்துபோடா பகுதியில் இரண்டு சந்தேக நபர்களும் தொழிலதிபரின் ஜீப்பில் ஏறி வெறிச்சோடிய காணியுள்ள ஒரு பகுதிக்கு சென்றிருந்தனர். அந்த நேரத்தில் ஜீப்பின் பின்னால் இருந்த பத்தொன்பது வயதுடைய இளைஞர் தொழிலதிபரின் கழுத்தில் நைலான் கயிற்றை கட்டியுள்ளார். மேலும் முக்கிய சந்தேக நபர் அவரது கழுத்தை நெரித்து கொலை செய்துள்ளார். அதே பிற்பகலில் தொழிலதிபரின் உடலை ஜீப்பில் வைத்து மகாவா பகுதிக்கு கொண்டு சென்று அவர் அணிந்திருந்த தங்க நகைகள், பணம் மற்றும் கையடக்க தொலைபேசி ஆகியவற்றை கொள்ளையடித்து அவரது உடலை வாகனத்தில் வைத்து எரித்துவிட்டு தப்பிச் சென்றுள்ளனர். இந்த மர்ம மரணம் தொடர்பான விசாரணைகள் வடமேற்கு மாகாணத்திற்கு பொறுப்பான மூத்த டிஐஜி அஜித் ரோஹணவின் முழு மேற்பார்வையின் கீழ் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. விசாரணைகளின் அடிப்படையில் இரு சந்தேக நபர்களும் கைது செய்யப்பட்டனர். கொலை செய்யப்பட்டவரிடம் இருந்து திருடப்பட்ட தங்க நகைகள் போலீசாரினால் கைப்பற்றப்பட்டுள்ளன.
மேலும் அடகு வைக்கப்பட்ட தங்க நகைகளும் மீட்கப்பட்டுள்ளன. திருடப்பட்ட சுமார் ஒன்று தசம் நான்கு மில்லியன் ரூபாய் பணமும் போலீசாரினால் கைப்பற்றப்பட்டுள்ளது. கொலையில் பயன்படுத்தப்பட்ட கயிற்றையும் போலீசார் பறிமுதல் செய்துள்ளனர். இந்த கொலையில் தொடர்புடைய இரண்டு முக்கிய சந்தேக நபர்களையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி விசாரணைக்காக நாற்பத்தெட்டு மணி நேர தடுப்பு காவல் உத்தரவு பெறப்பட்டுள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர்.